வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லையா? ஒரு கப் கோதுமை மாவு இருந்தால் பஞ்சு போல் சாஃப்டாக இப்படி செய்து பாருங்கள். அதுக்கு வானலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை துருவி சேர்த்து அதையும் கலந்துட்டு இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்துக்கங்க. வறுத்த மாவை மிக்சிங் பவுலில் மாற்றி ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு இதில் அரை டீஸ்பூன் உப்பு, கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர், அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ கால் கப் தயிர், ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி மாவு கட்டிகள் இல்லாமல் திக்காக இது மாதிரி கலந்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து இதை ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க. இதை அப்படியே இட்லி பிளேட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுக்கு பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இது மாதிரி எல்லா குழிகளையுமே மாவை ஊற்றி ஃபில் பண்ணி எடுத்து இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சு சூடானதும் இட்லி பிளேட்டை எடுத்து உள்ளே வச்சு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா பஞ்சு போல் சாஃப்டான கமகமன் கோதுமை மாவு இட்லி ரெடி ஆகிடுங்க. இது வரைக்கும் கோதுமை மாவில் சப்பாத்தி, பூரி, தோசை செஞ்சுருப்பீங்க. டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி மெத்தடில் பஞ்சு போல் சாஃப்டாக நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுங்க. இல்லை நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.